தேனி தெற்கு மாவட்ட ஆதி திராவிட துணை அமைப்பாளர் பவளநகர் அவர்களுக்கும், மூன்றாம் பரிசு ரூபாய் 20,000 MS Chitra Suresh Kadamalai ஒன்றிய சேர்மன் உரகுண்டான். அதற்கு இணையான கோப்பை 9 அடி கோப்பை திரு MS Madasamy X ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களுக்கும், நான்காம் பரிசு 15,000 வழங்கும் மற்றும் அதற்கு உண்டான 8 அடி கோப்பை வழங்கிய எம் சந்திரன் பால் பண்ணை உரக்குண்டான் அவர்களுக்கும் வருசநாடு அம்பேத்கர் நகர் தேவேந்திர வேளாளர் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு பரிசு 10,000 வழங்கிய பொன் அழகு சின்னக்காலை ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் தும்மக்குண்டு அவர்களுக்கும், எம் உதுமானி ஜுவல்லர்ஸ் மதினா பாத்திரக்கடை அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு பரிசுக்கான 7 அடி கோப்பை வழங்கிய MSR traders Keshav company Varusanadu அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்து சித்தார்பட்டி விசஸ் தேவேந்திரன் தேங்காய் வெட்டு அம்பேத்கர் நகர் 2 அணிகள் தயார் நிலையில் இருக்க. சும்மா சொல்ல வைக்காதீங்கப்பா, கூப்பிட்டு அடுத்த ஒரு நிமிஷத்துல நீங்க கிரவுண்ட்ல இருக்கணும். இந்த மேட்ச்ல 5 நிமிஷம் சொல்லும் போதே நீங்க கிரவுண்டுக்கு வந்துடணும். அடுத்து சித்தார்பட்டி தேவேந்திரன் தேங்காய் வெட்டு அம்பேத்கர் நகர் அணி. அதற்கு அடுத்து அஜித் நினைவு கரூர் அணியும் விசஸ் சேலம். நீங்களும் தயார் நிலையில் இருங்க. சாப்பிடாத விளையாட்டு வீரர்கள் போய் உணவு கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
5 2 5 2 5 அதுதானே அப்ப அதுன்னு சொல்ல சொன்னீங்க, அதுதானே சொல்றோம். எல்லா டீமுக்கும் இனிமேல் 6 டீமுக்கு பூரா 5 + 2 5. டைம் வந்து அம்பேர்ட்ட கேட்காதீங்கப்பா. 5 + 2 5 அதுதான் டைம். ரைட்டுங்களா? எப்பா விளையாட்டு வீரர்கள் சொல்றது கேளுங்க. தண்ணி தெளிக்க சொன்னா தண்ணியை தெளிச்சு விடுங்க, வானாம்னா வானா விட்டுருங்க. நல்லா 2 வேலை கூட்டி அள்ளி தேசிங்க. அப்படி அப்படி அள்ளி போடு. கள்ளப்பருப்பா பறக்கிற. டாஸ்வின் தஞ்சாவூர். இதுக்கடுத்து சித்தாரிப்பட்டி அணியும் தெய்வேந்திரன் தேங்காய்பட்டு அம்பேத்கர் அணி தயார் நிலையிலுங்க. கடைசி 5 நிமிஷம் இருக்கப்ப கிரவுண்டுக்கு வந்துருங்க. முதல் வெற்றி புள்ளி தஞ்சாவூர்.
தேர்ட் ரைடு ஈரோடு அணிக்கு தேர்ட் ரைடுப்பா. இதற்கடுத்து ஆடக்கூடிய அணிகளான சித்தார்பட்டி அணியும் தேவேந்திரன் தேங்காய் வெட்டு அம்பேத்கர் நகர் அணியும் இரண்டு அணிகளும் கடைசி 5 நிமிடத்துக்கு முன்பு கிரவுண்டுக்கு வந்துருங்கப்பா. பிடிச்சா வச்சுங்க, பிடிச்சா வச்சுங்கய்யா. எப்ப அந்த அங்க என்னாச்சுன்னு பாருங்க. ஸ்ப்ரே கொடுத்து விடுங்க, ஸ்ப்ரே கொடுத்து விடுங்க. இதற்கு அடுத்தபடியா சித்தார்பட்டி அணி வீரர்களும் தேவேந்திரன் தேங்காய் வெட்டு அம்பேத்கர் நகர் அணி வீரர்களும் தங்களது அணியை தயார்படுத்தி வைத்துக்கோங்க. கடைசி 5 நிமிஷம் இருக்கப்ப கிரவுண்டுக்கு வந்துடணும்.
ஒரு மொபைல் நம்பர் சொல்கிறேன்.
ஸ்ப்ரே எங்கேயா இருக்கு? இந்த பையில பாருங்க.
என்ன சாப்பிட்ற போலையா? ஆய்
அந்த பையங்க மெடிக்கல் பையங்க கவர் பையில நைட்டு கொடுத்து விட்டுருவோம்.
சரி, வரும்போது தண்ணி
அந்த பையங்க போ, போய் வாங்கிட்டு வாங்கப்பா. சும்மா ஒரு 4-5 கூட வாங்கிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்துட்டு போகுது. தற்போது நிலவரப்படி தஞ்சாவூர் 5 வெற்றி புள்ளிகளும் ஈரோடு 1 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்து சித்தார்பட்டி மற்றும் தேவேந்திரன் தேங்காய் விட்ட அம்பேத்கர் நகர் அணி 2 அணி வீரர்களும் தயாராகுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாமா மோர் ரெடி ஆயிடுச்சா? வரேன் மாமா. Official time. எப்ப அந்த பஞ்சு டிஞ்சர் எடுத்து கொடுங்கப்பா. கமிட்டி பாய்ஸ் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விடுங்க. லைட்டா லைட்டா தெளிச்சு விடுங்கப்பா.
தம்பி தொப்பி போட்டிருக்கவர தண்ணியை தெளிச்சு விடுங்க, சொல்லிக்கிட்டே நின்றுகிட்டே இருக்கீங்க. சரியா? இதற்கு அடுத்தபடியாக சித்தார்பட்டி அணியும் தெய்வேந்திரன் தேங்காய் வெட்டு அம்பேத்கர் நகர் அணியும் தயார் நிலையில் இருக்கப்பா. உங்களுக்கு இது பல முறை சொல்லிட்டேன், கடைசி 5 நிமிஷம் இருக்கப்பையும் சொல்லுவேன், அதுக்கப்புறம் ஒரு தடவை சொல்லுவேன், அதுக்குள்ளே வந்திருக்க. ஸ்கோர் போர்டு தஞ்சை 11 வெற்றி புள்ளிகளும் ஈரோடு 1 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தஞ்சாவூர் அணி 11, ஈரோடு 1. Thanjai third round third raid.
Time out Thanjavur time அவுட்டுமா. இதற்கு போங்க. சித்தார்பட்டி அணி தெய்வேந்திரன் தேங்காவட்டு அம்பேத்கர் அணி தயார் நிலையில் இருக்க. பாதி ஆட்டம் முடிஞ்சு கடைசி 5 நிமிடம் சொல்லும் போது நீங்க கிரவுண்டுக்கு வந்துடணும். அதுக்கு அடுத்து அஜித் நினைவு கரூர் சேலம் தயார் நிலையில் இருங்க. தஞ்சாவூர் 13 புள்ளிகளும் ஈரோடு 2 புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கடுத்து ஆடக்கூடிய சித்தார்பட்டி அணியினரும் தேவேந்திரன் தேங்காவட்டு அணி அம்பேத்கர் நகர் அணியினர் அம்பேத்கர் நகர் 2 அணிகளும் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்து அஜித் நினைவு கரூர் விசஸ் சேலம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தேர்ட் ரைட் தஞ்சாவூர் அணிக்கு தேர்ட் ரைட்.
2 பாயிண்ட்.
டைம் ஆச்சு. சித்தாரப்பட்டி தெய்வேந்திரன் தேங்காய் வெட்டு அம்பேத்கர் நகர் அணி இரண்டு அணிகள் வாங்க, கிரவுண்டுக்கு வாங்க. கடைசி 5 நிமிடம். தஞ்சாவூர் 15 வெற்றி புள்ளிகளும் ஈரோடு 3 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Official time out. கடைசி 4 நிமிடம்.
Time out Thanjavur. Thanjai 17 வெற்றி புள்ளிகளும் ஈரோடு 3 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக சித்தார்பட்டி அணியினரும் தேவேந்திரன் தேங்காய் வெட்டு அம்பேத்கர் நகர் அணியினரும் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Third raid Thanjai. கடைசி 3 நிமிடம். சித்தார்பட்டி அணியினர் தேவேந்திரன் தேங்காய் விட்டு அம்பேத்கர் நகர் அணியினர் எங்க பாட்டுன்னு காணா. நீங்க லேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் அது கொஞ்சம் சிரமமா இருக்கும். பாத்துக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. தஞ்சை 23 வெற்றி புள்ளிகளும் ஈரோடு 3 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி 2 நிமிடம். ஸ்கோர் போடுங்க பாக்க.
கடைசி ஒரு நிமிடம். தஞ்சை 24 வெற்றி புள்ளிகள், ஈரோடு 4 புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தற்போது நடைபெற்ற போட்டியில் தஞ்சை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஈரோடு டீம் இருங்கப்பா. ஈரோடு அணி இருங்க. ஈரோடு டீம் இருங்கப்பா. தற்போது ஈரோடு அணியினருக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக மெடல் வழங்கப்படுகிறது.